ஆவே.
ஏங்க உங்க வீட்டுக்காரர் பார்த்தீங்களா?
ஆ
பொசுக்குன்னு கேட்கிற வீட்டுக்காரர் பொறுமையா கேட்கறது இல்லையா?
என்ன
ஏங்க பாத்தீங்கன்னா எங்க வீட்டுக்காரர் எப்படி இருக்காரு, எங்க போனான்னு தெரியல, பொறுமையா பேசுறது இல்லையா?
பொறுமை
உனக்காக ஆபீஸ் பூரா உட்காந்துருக்காங்க வருகைக்காக.
எவ்வளோ ஆடியன்ஸ். அமைதி அமைதி, எல்லாம் அமைதியாக உட்காந்துருங்க.
ஃபேன் ஓடிட்டு இருக்கு. ஆ அப்புறம் சொல்லுங்க.
ஆ ஏங்க அதாவது கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆகுதுங்க.
யாரு? ஆ ஆ
எனக்கு ஒரு புழு பூச்சி கூட இல்லை.
கல்யாணம் ஐயா அஞ்சு வருஷம் ஆச்சா?
ம் ஆமாம், புழு பூச்சி இல்லைங்க.
புழு பூச்சி இல்லையா? எது புண்ணது உடம்புல புண்ணது இல்லை.
நான் இல்லை இல்லை போகாத கோயில் இல்லை, எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டேங்க. புள்ள பிறக்கிற மாதிரி இல்லை.
சரி. ஆ ஆ
உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா இருந்தால் சொல்லுங்க.
என்ன சொல்றீங்க?
அஞ்சு வருஷம் புள்ள இல்லைங்க.
அஞ்சு வருஷமா பிள்ளை இல்லை, புழு பூச்சி இல்லைன்னு நீங்க.
ஆ புழு பூச்சி இல்லை அஞ்சு வருஷமா.
சரி, இப்ப என்ன பண்ணணும் அதுக்கு?
ஆ என்ன பண்ணணும்னா கோயில் குளத்துக்குலாம் போயிட்டு வந்துட்டாங்க. போகாத கோயில் இல்லை, நோண்டாத குளம் இல்லை, முட்டாத சோறு இல்லை, எல்லாம் போயிட்டு வந்துட்டாங்க.
ஆ ஆ
புள்ள பிறக்கிற மாதிரி இல்லைங்க.
கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆச்சானா?
ஆமா, என் மாமனார் நான் தான் வச்சிருக்கேன்.
சுத்தமா கல்யாணம் ஆனா அஞ்சு வருஷம் ஆச்சு, ஆனா சுத்தமா புள்ள இல்லை, புழு இல்லை, பூச்சி இல்லை.
அஞ்சு வருஷம் புள்ள இல்லை, புழு பூச்சி எதுவுமே இல்லை.
ஏங்க கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆச்சானா?
என்னங்க? ஆமாங்க,
புழு இல்லை, பூச்சி இல்லை, ஒண்ணுமே இல்லை.
ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ரொம்ப சங்கட்டமா தான் இருக்கு.
ம்
ஏங்க கல்யாணம் ஆ
என்னங்க எத்தனை வாட்டி ஏங்குறியா? புள்ள குட்டிலன்னு வருத்தப்பட்டு இருக்கேன். ஏங்க ஏங்கன்னு ஏங்குறீங்களே, என்னங்க?
மாமா இங்க மாமா செல்வம் மாமா இங்க வாங்க.
ஆ விட்டா விடிய விடிய கேட்பிய போல இருக்கேன்.
அதை கொடுத்து ஆ அந்த இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்னை பார்த்தா எப்படி இருக்கு உங்களுக்கு? ஆ
அது அஞ்சு வருஷமாகி கல்யாணம் ஆயிடுச்சு, என்ன குழந்தை இல்லை.
குழந்தை இல்லை.
ஆ
மாமனார் நான் தான் வச்சிருக்கேன்.
இல்லை துர்ராஜ் மாமா ரெண்டு வார்த்தை மட்டும் பேச சொன்னாரு, அதுக்காண்டி தான் இதை இழுத்துக்கிட்டே இருக்கேன், இன்னும் வரல ஆளு.
அடுத்த ரெண்டு வருஷம்
ஆ சரி இருக்கட்டும் பரவாயில்ல. அஞ்சு வருஷமாச்சு ஆனால் குழந்தை இல்லை.
அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
ஷோ வேதனையே.
மூணு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
ஆனால் அஞ்சு வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி. இந்த கல்யாணம் ஆன பிறகு இந்த ஃபர்ஸ்ட் நைட் இந்த முதல் இரவு அது மாதிரி அது
அப்படின்னா என்னங்க?
வப்புறானே, அப்புறம் எப்படி குழந்தை பிறக்கும்?
என்ன என்ன சொல்றீங்க?
கல்யாணம் ஆச்சு இல்லை, அஞ்சு வருஷம் ஆச்சு.
ஆயிடுச்சு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆன அன்னைக்கு நைட் ஒரு இது நடக்கு தெரியுமா?
எது
அது ஒரு மாதிரி சங்கட்டமா இருக்குங்க.
என்ன சொல்றீங்க?
அது நடக்கலையா?
என்னன்னு தெரியலையே,
சரி, இந்த பிள்ளைக்கு தெரியல உனக்கு, நம்ம தான் செஞ்சு காமிக்கணும் போல இருக்கு.
என்ன சொல்றீங்க?
அஞ்சு வருஷம் ஆச்சு இல்லை கல்யாணம் ஆகி.
ஆமாங்க,
கல்யாணத்து அன்னைக்கு அன்னைக்கு நைட்டு நடக்கும் ஃபர்ஸ்ட் நைட்டு.
அன்னைக்கு என்ன ஆடு நடந்துச்சு, மாடு நடந்துச்சு, நான் நடந்தேன், எங்க அம்மா நடந்துச்சு, எங்க அப்பா நடந்தாரு, என் புரு புருஷன் நடந்தாரு, எல்லாம் நடந்தோமே. ஒன்றும் இப்போ கால் கோளாறு எதுவும் இல்லையே.
மயிரில் கூட பிள்ளை பிறக்காது.
என்னங்க சொல்றீங்க?
ஏமா அதை நீனும் உன் புருஷனும் ஒன்று சேர்ந்தீங்களா இல்லையாம்மா?
நானும் என் புருஷனும் ஒண்ணு சேர்ந்தோமா?
ஆ
அதான் தாலி கட்டினாருங்க.
ஆனா ஒண்ணு சேர்ந்தாங்க தாலி கட்டுறது என்ன இது கூட தெரியாம இருக்கீங்களே. என்னங்க இந்த காலத்துல இருந்து எப்படிங்க நீங்க பொழைக்க போறீங்க?
நீ எப்படி பழைக்க போறேன்னு எனக்கு தெரியல.
ஏன் அப்படி சொல்றீங்க?
கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆச்சா?
ஆமா,
புழு பூச்சி இல்லையா?
உழுவுச்சே இல்லை.
கல்யாணம் ஆனைக்கு ஆன அன்னைக்கு நைட்டு ஏதாச்சும் நடந்துச்சா இல்லையா?
அதுதான் நடந்துச்சு, எல்லாம் நடந்துதாங்க போனோம். ஐயோ உங்களுக்கு எப்படிங்க நான் புரிய வைக்க போறேன்?
ஆ.
ஐயோ ஒண்ணும் தெரியல, பச்சை பிள்ளையா இருக்கீங்களே. ஐயோ பாவம், இந்த காலத்துல இப்படி இருக்காப்லையா?
அட இப்ப கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆச்சு. அஞ்சு வருஷம் ஆச்சா இல்லையா?
ஆமா,
அது என்ன மாமா அது கல்யாணம்
என்ன மாப்பிள்ள?
எனக்கு ஒண்ணும் தெரியாத பச்சை பிள்ளையா இருக்காப்ல. ஆ, எவ்வளவு சொன்னா புரிய மாட்டேங்குது.
அதனால அதனாலதான் ரெண்டு உள்ள வந்துருக்கு.
அது என்ன மாதிரி அறிவாளியோட பேசணும் பழகணுங்கிறது.
மைக் எடுத்து மண்டையா பொழந்துருவேன் அறிவாளின்னு சொல்லிடலாம்.
என்ன அப்படி சொல்றியா? எங்க ஊர்ல எல்லாரும் என்னை எவ்வளவு அறிவாளி புத்திசாலி வேற புகழ்ந்து சொல்லுவாங்க, என்னை பத்தி இப்படி சொல்றீங்க. வணக்கம், நீங்க யாரு?
இவர் எங்க மேடையிலே ஹார்மோனியத்தை இசைத்துக் கொண்டிருக்கிறார்ல அருமை மாமா ஜெயராமன் அவருடைய புதல்வர்
யாரு? ஆ
மணிகண்ட பிரபு.
ம்,
சிறு வயதில் கலைத்துறைக்கு வந்துட்டார். இப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தனக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளத்தை வைத்திருக்கக்கூடியவர் ஹார்மோனிய கலையரசு அன்பு மாப்பிள்ளை மணிகண்ட பிரபு. ஜோரா ஒரு கைதட்டு கொடுங்க. ஆமாம், நம்ம பகுதிக்காரரு. ஆமாம், அவர் காரைக்குடியில் ரொம்ப நாள் இருந்தார். அப்புறம் எங்களெல்லாம் பிடிக்கலன்னு வந்துட்டார் புதுக்கோட்டைக்கு.
அப்படி இல்லை
ஆமாம், ஒரு சூழ்நிலையின் காரணமாக இங்கிட்டு வந்துட்டார், குடும்ப சூழ்நிலை காரணமாக. அதனால் ஒரு சிறந்த ஒரு ஹார்மோனிய கலையரசு. ஏமாப்பிள்ள பாட தெரியாதவர்களும் பாட வைக்கக்கூடியவர்.
மாமா.
ராத்திரி பத்து மணிக்கு ஆரம்பிக்கையில் என்ன சுறுசுறுப்போ காலையில் ஆறு மணி வரைக்கும் அந்த சுறுசுறுப்பு குறையாது. அந்த அளவுக்கு ஒரு திறமையான ஒரு பெட்டிக்காரர்.
நல்ல பாடகர்.
ஆமாம், நல்லா பாடக்கூடியவர். மாப்பிள்ளை ஒரு விஷயம் கேட்டால் கோச்சிக்க மாட்டீங்களே?
மாமா அந்த வேலைக்கு வர்ற காரணமே எனக்கு முத முதன்னு ஆர்வம் கொடுத்து நீங்க வாங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி என்னை காப்பாத்தி இன்னொரு வரைக்கும் நான் நல்லா இருக்கேன்னா அது உங்களால தான் மாமா. நீங்க தான் என்னை கூட்டிட்டு போனது முத முதன்னு.
அப்படி இல்லை மாப்பிள்ளை, அதுக்கெல்லாம் காரணம் உங்கள் திறமை.
அதை நான் மறக்க மாட்டேன். ஆ, ஆ, ஆ. என்ன நல்லா கேளுங்க.
நான் கேட்குற ஒரு விஷயம், மானங்கட்ட விட அடுத்த பொண்டாட்டி கூட பல்ல காமிச்சிட்டு பேசுறேன், உனக்குலாம் வெக்கமா இல்லை? நீ எவ்வளோ பெரிய ஹார்மோனிஸ்ட்டு, ஆ? அந்த பிள்ளை தான் பேசுதுன்னா நீங்கள் உங்களுக்கு எங்கே போச்சு அறிவு? நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், போங்க பல்ல காமிச்சு சிரிச்சுக்கிட்டு.
ஒண்ணுமே தெரியாத பச்சை பிள்ளையா இருக்காருங்க. ஒண்ணுமே தெரியாத பச்சை பிள்ளையா இருக்காரு. ஈ
சாந்தி மாப்பிள்ளை காமி துப்ப போறேன்.
ஐயே என் ராசா, எல்லா பல்லும் தெரியும்.
ஒரு வாரம் ஸ்டாக் வச்சிருப்பாரு போல.
வணக்கம், நீங்க யாரு?
அம்மா சாந்தி, கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சு?
அஞ்சு வருஷம் ஆச்சுங்க.
குழந்தை எப் வீட்டுக்காரர் எங்க இருக்காரு?
இல்ல வெளிநாட்டுல இருக்காப்ல.
அவரு போய் எவ்வளோ நாள் ஆச்சு?
அஞ்சு வருஷம் ஆகுது.
ஏம்மா நீ ஆரம்பத்துல இருந்தே இப்படி தானா, இடையிட்டு தானா?
எப்பயுமே
நீ மட்டும் தானா இல்லை குடும்பமே இப்படி தானா?
அறிவாளி தானே.
ஆமா ஆமா ஆமா, நான் கேட்குறேன், அவர் போய் அஞ்சு வருஷம் ஆச்சு, அப்புறம் பிள்ளை எப்படி பிறக்கும்?
எங்க வீட்டுல நான் மட்டும் தான் அறிவாளி.
நான் கேட்குறேன், ஃபர்ஸ்ட் நைட் நடந்துச்சா இல்லையாம்மா?
அப்படின்னு என்னங்க தெரியாது அப்படின்னா இப்படிதான் அவரும் கேட்டு போனாரு.
ஃபர்ஸ்ட் நைட்டு தெரியாதா? லாஸ்ட் நைட்டு
தெரியாது. இல்ல.
ஃபர்ஸ்ட் நைட்னா பூவெல்லாம் போட்டு அது மேலே நம்ம படுத்தா ஃபர்ஸ்ட் நைட்டு.
அப்படியா?
நம்மளை படுக்க போட்டு நம்ம மேலே பூவை போட்டாங்கன்னா லாஸ்ட் நைட்டு.
என்ன சொல்றீங்க?
அந்த தான் சொல்கிறேன். இதை மட்டும் கேளு என்ன சொல்றீங்கன்னு. இப்போ ஒரு பெட்டி வாசிக்கணும்னா வாத்தியார் வேணும், மிருதங்கம் வாசிக்கணும்னா வாத்தியார் வேணும், எல்லாத்துக்கும் வாத்தியார் வேணும்.
ஆமாங்க வேணும். ம்.
இதுக்கெல்லாம் வாத்தியாரே தேவையில்லை, நம்மளாலே கண்டுபிடிச்சிருவாங்க.
எதுக்கு
பிள்ளை பக்கிறதுக்கு
புள்ள பக்கத்து வாத்தியாரா?
நான் கேட்குறேன், உங்கள் வீட்டில் ஒரு பசுமாடு நிற்கிது,
ஆமாங்க நிக்குது.
செனை பிடிக்கணும்,
ம், பிடிக்கணும் தான்.
அது என்ன செய்விய?
ஆஸ்பத்திரி அழைச்சு போவேன்.
ஞாயிற்றுக்கிழமை ஆஸ்பத்திரி லீவு, என்ன பண்ணுவீங்க?
ம், காளை மாட்டுக்கிட்ட கொண்டே விடுவேன்.
அந்த அதெல்லாம் தெரியுதுல்ல.
தெரியும்.
அப்புறம் ஏமா பிள்ளை உறக்கலை?
ஏன் பிள்ளை பிறக்கலைன்னா என்னங்க இது? நான் அதுக்குதான் கோயில் கோயிலா அலைகிறேன்,
கோயிலுக்கு போனா பிள்ளை உறக்கணும்னு யார் சொன்னா?
வாரந்தோறும் விரதம் இருக்கிறேன்.
கல்யாணம் ஆனா பிள்ளை உறக்கணும்னு சொன்னாங்களா?
கல்யாணம் ஆனோன்னு புள்ள பிறக்குன்னு சொன்னாங்க, அதனால கல்யாணம் பண்ணோம். சரி கோயில் கோயிலா போங்கன்னு சொன்னாங்க, அதுக்கு போனோம். பிறக்கிற மாதிரி இல்லைங்க. ம். என் புருஷன் ஒத்த கால்ல நிக்கிறாப்புல, புள்ள பிறந்தாதான் வருவேன் அப்படின்னு.
இன்னும் பத்து வருஷம் அவன் புருஷன் தானா?
வெளிநாட்டுல ஏன் சந்தேகமா இருக்கா?
ஏமா அவன் வெளியூர்ல இருந்துக்கிட்டு புள்ள புள்ள இருந்தா தான் வருவானா எப்படிம்மா?
ஆமா, புள்ள குட்டி சம்பாதிக்கணும்லங்க. அப்புறம் யார் சம்பாதிச்சு கொடுப்பா சொல்லுங்க?
புள்ளைய உலக்கலையா அப்புறம் சம்பாதிக்கணும் மாட்டே.
ஆனா கல்யாணம் பண்ணாலும் பிறக்குங்க. என் மாமா நான் தான் வச்சிருக்கேன்
ஐயோ, குடும்பமா கூட்டு புரியலாம்.
வீட்டுல. ஐயையே துணைக்கு வச்சிருக்கேங்க பாதுகாப்புக்கு.
பாதுகாப்பு, அவர் பாதுகாப்புக்கு சரி சரி விடுமா, உனக்கு புள்ள பிறக்கிறப்ப பிறக்கும்.
என் மாமனார் பா என்னோட அலைகிறாரு. ம்.
உங்க வீட்டுக்காரங்க சிரிச்சுக்குங்க. ஆமா, அந்த பிள்ளை தான் சொல்லுதுன்னா உங்களுக்கு கிண்டலா இருக்கா?
எனக்குள்ள அறிவை நினைச்சு அவங்க சிரிக்கிறாங்க.
அறிவு இல்லை. இப்படி பிள்ளைய கொண்டாந்து நம்ம டான்ஸ் போட்டு வச்சிருக்கோமே நம்ம ஊர்ல அப்படின்னு நினைச்சு கேட்கிறேன்.
என்னங்க
சரி, அதை விடுங்க. உங்க வீட்டுக்காரருக்கு மரியாதை எப்படி?
வாங்க உட்காந்துங்க சாப்பிடுங்க அப்படி இப்படின்னு சொல்லுவேனே.
அப்படி மரியாதை கொடுப்பீங்களா?
கோவம் வந்துச்சுன்னா ஏதோ எடுத்து அடிப்பேன்னு எனக்கே தெரியாது.
அதுக்கு பயந்தா வெளிநாடு போயிட்டானோ ஓடிட்டானோ.
ம்.
வீட்டுக்காரருக்கு எப்படி மரியாதை கொடுப்பியா?
வாங்க போங்க உட்காருங்க சாப்பிடுங்க தூங்குங்க.
ஆ, வேற தவறா ஒரு வார்த்தை பேச மாட்டியா?
ஆ, இந்த துணிமணிலாம் துவைச்சு போடுங்க.
ஆ, வேற தவறா ஒரு வார்த்தை பேச மாட்டியா?
ஆ, வீட்டுல உள்ள அனைத்து வேலையும் நான் தான் பார்ப்பேன். ஒரு வேலை பார்க்க மாட்டான்.
அப்படியா? அப்படியா? எல்லா வேலையும் நீங்க பார்ப்பீங்களா?
ஆமாங்க. காலைல தூங்கி எந்திரிச்சு வாசலை பெருக்கி சாணி தெளிச்சு கோலம் போடுறது மட்டும்தான் இந்த ஆள் வேலை.
ஆ ஆ.
மத்த வேலையெல்லாம் நானே தான் பார்ப்பேன்.
மித்த வேலை என்ன வேலை?
ஆ?
ஆ.
போய் பார்க்கறது எப்படி கூட்டி இருக்கு, எப்படி கோலம் போட்டிருக்கு பார்க்கறது வேலை இல்லையா?
அதான் அவன் எல்லா வேலையும் அவன் பார்ப்பேன், நீ உட்காந்துக்கிட்டு வேடிக்கை பார்ப்ப எப்படி பார்க்குறேன்னு.
அது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா உங்களுக்கு?
ஆமா, ரொம்ப கஷ்டம்ல.
அப்புறம் கொஞ்ச நேரம் எந்திரிச்சு சமைப்பான் அந்த ஆளு.
ஆ ஆ, நீங்க உட்காந்துக்கிட்டு எப்படி சமைக்கிறான்னு பார்ப்பிய.
பாப்பா எப்படி சமைக்க, என்னங்க இப்படி சொல்றீங்க? இப்ப எப்படி சமைக்கிறாரு பண்றாரு பாக்குறது இல்லையா? மீன் குழம்பு வைக்கிறதுனா கருவாடு குழம்பு மாதிரி வைக்கிறான், சாம்பார் வைக்கிறானா புளி குழம்பு மாதிரி வைக்கிறான் அந்த ஆளு.
அது சரி. யாரு புருஷன்?
இந்த ஆட்டுல இருந்து எப்படி நான் குடும்பம் பண்றது சொல்லுங்க?
உங்க வீட்டுல யாரு புருஷன், யாரு பொண்டாட்டி?
நான் தான் பொண்டாட்டி, உண்மையிலேயே நான் தான் பொண்டாட்டி.
பேருக்கு. சரி, இருந்துட்டு போட்டேன். உங்க வீட்டுக்காரர் ஆசைப்பட்டதெல்லாம் கேட்டா வாங்கி கொடுப்பாரா?
ஆனா ஏங்க அதை கேக்குறீங்க? பெரிய கதைங்க அது.
ஏன் என்ன
அது எப்படி என் வாயால சொல்றது?
வாயில சொல்ல வேணாம், போயிட்டு போ.
சொன்னா ஊருங்க சனங்க காரி அப்படின்னு துப்பிடக்கூடாது என்ற ஒரே காரணத்திற்காக
அப்ப சொல்லு, அப்ப இல்லை சொல்லுங்க, இதெல்லாம் பேசுவேன்.
உங்கள்கிட்ட கூட ரகசியமா சொல்றேன், யார்ட்டும் சொல்லிடாதீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க. ஆ, உங்க வீட்டுக்காரர் கேட்டா வாங்கி கொடுப்பாரா?
ஆ, இது மாதிரி ஒரு திருவிழா கடை வந்துச்சுங்க எங்க ஊர்ல.
திருவிழா ஆ நடந்துச்சு.
திருவிழா நடந்துச்சு. நடந்துச்சா வளைமணி எல்லாம் நிறைய இருந்துச்சுங்க.
ஆ, வளையல் பாசியெல்லாம்.
ஆ, என் பொம்பளை பிள்ளைன்னா எவ்வளவுதான் நகை நட்டு இருந்தாலும் நம்மளுக்கு இன்னமும் வாங்கி போடணும்னு ஆசையா இருக்குமா இல்லையா?
ஆ வீட்டில் பீரோ நிறைய ஐநூறு சேலை இருந்தாலும் ஒரு சேலை சேலையை பார்த்துட்டு அதை வாங்கணும்னு ஆசை வரும்.
ஆ, ஆசை. நானும் ஒரு பொண்ணு தானேங்க, எனக்கு ஆசை இருக்குமா இருக்காதா?
ஆமாம் ஆமாம், இருக்கு இருக்கு இருந்துச்சு.
இருந்துச்சு. கேட்டேன் புருஷன்ட்ட, மச்சான் மச்சான் இந்த தோடு அழகா இருக்கு மச்சான், இந்த தோட்டை வாங்கி கொடு மச்சான்னு.
என்னன்னு ஆ வாங்கி கொடுத்தானா?
கிடு கிடு கிடுக்குன்னு அந்த கடைக்காரன் கொண்டு விட்டான்.
கடைக்காரன் விட்டுட்டு உங்க வீட்டுக்காரர் வீட்டுக்கு போயிட்டானா?
ஏன் சிரிக்க- ஏன் சிரிக்கிறீங்க?
உன்னோட சேர்ந்து நானும் லூசா போயிட்டு போ.
ஏன்
என்ன நினைஞ்சு தோடு தோடு வாங்கி கொடுத்தாரா இல்லையா?
கேளுங்க.
ஐயா சீக்கிரம் வந்து காப்பாத்துங்க, முடியல, ஒரு லூசு கிட்ட மாட்டி மாட்டி விட்டு போயிட்டீங்களா.
ஏன் சிரிக்கிறீங்க?
சொல்லு.
கேளுங்க.
அதே கேட்டுட்டேன். தோடு கேட்டேன்.
கடைக்காரன் வந்து விட்டுட்டாங்க கிடுக்குன்னு.
ஆ விட்டுட்டு
உடனே அவன் தோட்டையும் பார்த்தான், காதையும் பார்த்தான், தோட்டையும் பார்த்தான், காதையும் பார்த்தான், அந்த கடைக்காரனையும் பார்த்தான்.
பார்த்துட்டு எதை கடிச்சான்?
அப்படியே உளுந்து கடிச்சு விட்டான். காதை தான்.
காதை ஏன் கடிச்சான்?
காது முன்னாடி தோடு கேட்கணும், காதை வந்து கடிச்சு விட்டாங்க.
ஒரு புருஷன் பொண்டாட்டி ஆசைப்பட்டா வாங்கி கொடுக்கலாம்.
ம்,
கையில காசு இல்லையா, சரி நாளைக்கு வாங்கி தரேன்னு சொல்லலாம்.
சொல்லலாமா? இதான் மனுஷனுக்கு அழகு.
காதை போய் காதை போய் கடிக்கிறானே இவனா ஆம்பளையா?
இவெல்லாம் ஒரு ஆம்பளையா சொல்லுங்க?
வேற எதுவுமே வாங்கி கொடுக்கலையா? ஆசைப்பட்டு கேட்கலையா?
இல்லைங்க. இன்னொரு நாள் அது மாதிரி தான் கேட்டேங்க. சரி மச்சான் தோடு கேட்டான் கொடுக்க மாட்டேன்ட்டாரு.
ஆ ஆ
சரி மூக்கத்தி கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி, மச்சான் மச்சான் அந்த மூக்கத்தி அழகா இருக்கு மச்சான், ஒரே ஒன்று வாங்கி கொடு மச்சான் ஒரு கேள்வி தானே கேட்டேன்.
ஆ
நான் கேட்டது தப்பா சொல்லுங்க?
வாங்கி தவறு இல்லை. கட்டின புருஷன்ட்ட பொண்டாட்டி கேட்காம யார் கேட்கறது?
ஆ, கேட்டது தப்பா?
தவறு இல்லை.
இல்லை தானே கேட்டேன்.
ஆ
உடனே இல்லைன்னு இருக்கோம், இல்லாட்டி வாங்கி கொடுத்துருக்கோம், இல்லாட்டி வேறு ஏதாவது சொல்லியிருந்திருக்கோம்.
ஆ
கிடுகிடுக்கணும்னு கடைக்காரட்ட உடனே மறுபடியும் அழைச்சி போய் விட்டான். ஆமாங்க, சிரிக்கிறிய.
சரி, கடையில் கொண்டு விட்டு
ஆ, விட்ட உடனே உடனே கடைக்காரையும் பார்த்தா, மூக்கத்தையும் பார்த்தா, என் மூக்கத்தையும் மூக்கையும் பார்த்தான், மாத்தி மாத்தி பார்த்தா அப்படி லவக்குன்னு ஒண்ணு கடிச்சு விட்டாங்க.
இப்போ எதை கடிச்சேன்?
மூக்க மூக்கு இருக்கிற மூக்க தீக்கிற மூக்க வந்து கடிச்சு விட்டாங்க.
ரைட்டு. தோடு கேட்டா காதை கடிக்கிறான்.
மூக்கத்தை கேட்டா மூக்க கேட்கிறான்.
புள்ள இல்லைல்ல உனக்கு?
ஆ, கேட்க மாட்டேன்.
உனக்கு புள்ள இல்லைல்ல? என்னைக்காவது புள்ள வேணும்னு கேட்டிருக்கா? கேட்டிருக்கியா?
இல்லைங்க.
கேட்காத.
அது மாதிரி நெக்லஸ் கப்புன்னு நினச்சிக்கிட்டு
ஆ
தீபாவளி வந்துச்சா, அப்பா அந்த மாதிரி கடை வந்துச்சா, மச்சான் மச்சான் அந்த நெக்லஸ் அழகா இருக்கு மச்சான், வாங்கி கொடு மச்சான் சொன்னாங்க.
ஆ
உடனே
வா வாங்க, அந்த நாமக்காளி வேண்டாப்ல நான் சொல்றேன், போயிட்டு போயிட்டு ஒரு உதவி செய்றியா?
சரிங்க என் புருஷன் போன் அடிக்கிறாரு வெளிநாட்டுல இருந்து. ஆ ஆ தலையளிக்குதா?
நீ ஒரு யதார்த்தமான ஆளு, ஒரு நல்ல குணம் படைச்ச பிள்ளை.
ஆ ஆ
ஆமாம், உங்களுடைய சிரிச்ச முகம் எந்த நேரமும் ரொம்ப சந்தோஷம்.
ம்
ஒரு உதவி செய்றியா சாந்தி? தலையை வலிக்குது, உள்ள போ.
மண்டை உடைச்சிருமா?
ஒரு நாலஞ்சு டீ வாங்கிட்டு வாங்கண்ணே.
அந்த பிள்ளை சாந்தியை போக சொல்லு. சாந்தி ஒரு அஞ்சு.